வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்து முழுமையாக நம்ம வீட்டிலேயே தங்கிடுவாங்கங்க. அதாவது மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருளை வைத்து நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, சொல்லியிருந்த மாதிரி மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு. இந்த மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் பெருகி கொண்டே போகுங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படின்றது வெளியே தள்ளப்படும். அது மட்டும் இல்லாமல் சோம்பேறித்தனம், பணம் இல்லாமல் நம்ம கஷ்டப்படக்கூடிய அந்த சூழ்நிலை, இது எல்லாமே நம்மளை விட்டு ஓடி போயிடும். பணவரவு அதிகமாகும். பணவரவு அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே கடன் தொல்லை அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது. இப்படி இத்தனையும் அருளக்கூடிய மகாலட்சுமியை நம்ம வீட்டிற்கு எப்படி வரவேற்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த 3 பரிகாரங்களில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தால் கூட உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் வீசுங்க. மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தோடு உங்கள் வீட்டில் வந்து தங்கிடுவாங்க. அப்படி என்ன பரிகாரம் அப்படின்றதையும் அதே மாதிரி இந்த 3 பரிகாரங்களில் எந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரங்களும் ரொம்பவே சுலபமான மலிவான பொருட்களை வைத்து நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் இந்த சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்றவங்க லைக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் இந்த மாதிரியான சுலபமான பரிகாரங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்குவேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை எந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க அப்படின்றது தெரிஞ்சாலோ எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரியான பரிகாரங்களை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னாலோ, இல்லை எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாலோ, அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக இருக்கணும். அப்படி மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருளும் ஐஸ்வர்யங்களையும் எளிதில் எப்படி பெறுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்படி ஐஸ்வர்யங்களை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கும் எந்த ஒரு பொருளை நம்ம வீட்டில் வச்சிருக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் அப்படின்னா மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாரோட அருளை பெறுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டில் வைப்பதன் மூலம் மகாலட்சுமி தாயாரோட அருளை நம்மளால் பெற முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. அந்த பொருள் ஜாதிக்காய்ங்க. இந்த ஜாதிக்காய்க்கு அதிகமான மருத்துவ குணம் இருக்குங்க. அதற்கு ஈடான மகத்துவமும் இருக்கு. இன்று நம்ம மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறது கிடையாது, வெறும் மகத்துவத்தை மட்டும்தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த காலத்திலேயே செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காயை நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தாங்கங்க. அந்த பரிகாரங்களில் இருந்து சிலவற்றை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜாதிக்காயை எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஜாதிக்காயிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுவது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஜாதிக்காய் எண்ணெயை விளக்கேற்றும் எண்ணெயோடு கலந்து விளக்கேற்றணும் அப்படின்னா வீட்டில் செல்வ கடாட்சம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் எப்பயுமே நம்ம விளக்கேற்றும் போது, அதாவது ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் போது அந்த எண்ணெயில் 2 ஸ்பூன் ஜாதிக்காய் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு நீங்கள் வீட்டில் அந்த தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் ஒரு சில நாட்கள்லேயே பலிக்குங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னா இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காயை எந்த ஒரு பொருளோட நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அந்த ஒரு பொருள் பல மடங்காக பெருகும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். நானும் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த பரிகாரங்களையும் செய்து பார்த்து நிறைய பேர் பலனும் அடைஞ்சிருக்கிறதா கமெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜாதிக்காவை எந்த வீட்டில் நம்ம வைத்து வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் பரிபூரணமாக மகாலட்சுமியோட அருள் கிடைக்குங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா பரிகாரம் எப்படி செய்யணும், அதுவும் இந்த ஜாதிக்காயை வைத்து எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த வெள்ளிக்கிழமையினாலும் தொடங்கலாங்க. இந்த நாளை வருது இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இதற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா ஜாதிக்காய். இது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. இது மட்டும் இல்லாமல் கூட என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்றத பார்த்துடலாம். புதிதாக வாங்கிய ஒரு மண், அப்படி இல்லைன்னா கண்ணாடி, அப்படி இல்லைன்னா பீங்கான். அதாவது புதிதாக வாங்கிய ஒரு கிண்ணம் வாங்கிக்கோங்க. மண் கிண்ணமாக இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி மண் கிண்ணம் இல்லை, எங்கள் வீட்டில் கண்ணாடியில் ஒரு கிண்ணம் இருக்குது அப்படின்னா அதுவும் புதிதாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க.
இல்லை அதுவும் இல்லை பீங்கானில் இருக்குங்க எங்கள் வீட்டில் டம்ளர்லாம் இருக்குது அப்படின்னா அது கூட நீங்கள் எடுத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. இப்போ டம்ளர் இருக்குது அப்படின்னா பீங்கானில் நிறைய பேர் டம்ளர் வச்சுருப்பாங்க. ஆனால் அதுவும் புதிதாக இருக்கா அப்படின்னு பார்த்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கிஃப்ட் கொடுத்ததெல்லாம் நம்ம வீட்டில் புதுசாக அப்படியே வச்சுருப்போம். அந்த மாதிரி ஏதாவது பீங்கான் கப்பன் சாசர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அந்த கப்பை கூட எடுத்து வச்சு இந்த பரிகாரம் செய்யலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த 3 பொருட்களில் தான் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யணும். அதாவது மண்ணால் செய்யப்பட்ட பவுலோ, இல்லை கண்ணாடியால் செய்யப்பட்ட பவுலோ, இல்லை பீங்கானால் செய்யப்பட்ட பவுலோ, இந்த 3ல் எந்த பவுலில் நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்க? இந்த பவுல் இல்லைங்க, ஆனால் எனக்கு டம்ளராக இருக்குது, கண்ணாடி டம்ளர் இருக்குது புதிதாக வாங்கியது அப்படின்னா கூட அதுலேயும் செய்யலாம். இல்லை மண்ணால் செய்யப்பட்ட பானை இருக்குது அப்படின்னாலும் அதை மாதிரி வச்சுருந்தீங்கன்னா செய்யலாம். இல்லை எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த அகல் விளக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதை வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் பன்னீரை ஊற்றி நிரப்பி அதில் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி அகல் இருந்தால் கூட செட் ஆகாது. நீங்கள் பானையாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக செட் ஆகும். இந்த மாதிரி ஒன்று வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த டம்ளர்லையோ இல்லை கிண்ணத்துலையோ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா 3/4 பங்கு அளவிற்கு பன்னீர் ஊற்றணும். எதற்காக இதில் முழுசாக ஊற்றாமல் 3/4 பங்குக்கு ஊற்றுறோம்? 3/4 பங்கு போதும். அதாவது 3/4 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பங்குக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. 4ல் 3 பகுதி மட்டும் நம்ம இந்த பன்னீரால் நிரப்பணும். இப்போ எதனால் அப்படின்னா இன்னும் நிறைய பொருள் அதில் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம ஃபுல்லாக இந்த பன்னீரை நிரப்பிட்டோம் அப்படின்னா இந்த பொருள் அது உள்ளே போட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பன்னீரெல்லாம் வெளியே வந்துடும். அதனால தான் 3/4 பாகம் ஊற்றிக்கோங்க. அது கூட சேர்க்கக்கூடிய இன்னும் சில பொருட்கள் இருக்குது, அது என்னென்னு சொல்கிறேன். அந்த பன்னீரில் 2 துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெட்டி வேரை கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இது கூட ஜாதிக்காய் சேர்க்க போகிறோம். அது எத்தனை எண்ணிக்கையில் சேர்க்கணும் அப்படின்னா 5 அப்படின்ற எண்ணிக்கையில் இதுக்குள்ளே சேர்த்துருங்க. இப்போ நான் சொல்லியிருந்த இந்த பொருள் எல்லாமே அந்த பன்னீரில் மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பொருளை நம்ம இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே மூழ்கி இருக்குது, பன்னீரோடு சேர்ந்து மூழ்கி உள்ளே இருக்கணும். அதை மாதிரி வச்சுட்டு இதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் பூஜை அறை இருக்குது அப்படின்னா பூஜை அறையில் வைங்க. நல்ல வாசமாக இருக்குங்க. இது ஜாதிக்காய் அப்படின்றதே நல்ல வாசத்தை கொடுக்கக்கூடியது. அதுவும் பன்னீரோடு சேர்த்து வைக்கும் பொழுது அந்த வாசம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பூஜை அறையில் வைங்க. நிறைய பேர் சொல்கிறது அப்படின்னா நான் பூஜை அறை எங்கள் வீட்டில் இல்லை, நான் தனியாக இருக்கேன், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. பூஜை அறை இல்லாதவங்க உங்கள் வீட்டோட ஹால், அதாவது வரவேற்பு அறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு இடத்துல வச்சுடுங்க. இதோட வாசம் நல்லா இருக்குங்க. இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ஒரு இடமா பார்த்து நீங்கள் அந்த இடத்துல வச்சிடலாம்.
இது மகாலட்சுமி வாசத்தை வீட்டிற்கு கொண்டு வருங்க. இது எவ்வளவு நாள் இப்படியே இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா அடுத்த வார வெள்ளிக்கிழமையில இதை புதிதாக மாற்றிடுங்க. அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த பன்னீரை மட்டும் வீட்டை சுற்றி தெளிச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. திரும்பவும் இதே மாதிரி நான் சொல்லியிருந்த ப்ராசஸில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து வாங்க. மகாலட்சுமி வாசம் உங்கள் வீட்டில் வீசுங்க. அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் சேர தொடங்கும். அதுக்கடுத்து இப்போ இந்த பரிகாரம் எங்களால் செய்ய முடியல அப்படின்றவங்க அடுத்து சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரமும் ஜாதிக்காயை வைத்து தான் செய்ய போகிறோம். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் கொஞ்சம் போல் வெற்றி வேர் வச்சுக்கோங்க. 2 துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அது கூடவே 5 ஜாதிக்காயை வச்சு மூட்டையாக கட்டி நீங்கள் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. இப்போ நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூட்டையை வெள்ளிக்கிழமை ரெடி பண்ணி உங்கள் கல்லாப்பெட்டியில் வைப்பது அப்படின்றத செய்துடுங்க. இந்த மூட்டை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பணவரவு அதிகரிக்குங்க. அதனால் வியாபாரம் செய்கிறவங்க வீட்லேயும் வைக்கலாம், வியாபாரம் செய்கிற ஸ்தலத்துலேயும் வைக்கலாம். அதே மாதிரி மூன்றாவதாக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதுவும் ரொம்பவே எளிமையான பரிகாரம். இதையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று செய்யணும். வெள்ளிக்கிழமை தூரம் நம்ம வீட்டில் பூஜை செய்யும்பொழுது கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போடுவோம். தூபம் போடலைன்னா கூட இந்த மாதிரி சாம்பிராணின்னு விற்குது இல்லையா, 5 ரூபாய் சாம்பிராணி அப்படின்னு, அது நல்ல வாசனையாக இருக்குங்க. அதை நீங்கள் வாங்கி ஏற்றும் பொழுது அதில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து ஏற்றுங்க. அது ஒரு மாதிரி கிண்ணம் மாதிரி தான் இருக்கும். அந்த கிண்ணத்தை நீங்கள் ஏற்றி வச்சோன்னே அதுக்கு நடுவில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை போடலாம். இல்லை நீங்கள் சாம்பிராணியே போட போகிறீங்க, உங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி இந்த சிரட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தேங்காய் ஓடு, அதை வச்சு நீங்கள் சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னா கூட நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை சேர்த்து போடுவது அப்படின்றத போட்டுடுங்க. அது என்ன அப்படின்னா, ஜாதிக்காயை இடித்து தூளாக்கி சாம்பிராணியோட சேர்த்து தூபம் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த தூபத்தை போடும்போது மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை ஏதாவது சொல்லிக்கொண்டே தூபம் போடுவது அப்படின்றத செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்த இந்த 3 பரிகாரமும் ரொம்பவே சுலபமானது தான். இந்த 3 பரிகாரங்களில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து செய்து வரும்பொழுது மகாலட்சுமி தாயார் சகல செல்வங்களோடு உங்கள் வீட்டில் வந்து தங்கிடுவாங்கங்க. நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்துவாங்க. இந்த 3 பரிகாரங்களில் எந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. யாரும் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயுமே. திருச்சிற்றம்பலம்.